வணக்கம். நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. உலகத்துல எல்லாருக்குமே வந்து வெற்றி அடையணுன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? யாருக்கு தான் வெற்றி அடையணுன்ற ஆசை இருக்காது? அதனால இந்த வெற்றிக்கான வழி நம்மளோட ஜாதகத்துல கூட நம்ம பார்த்து எப்படி நம்ம அதை பயன்படுத்துவதுன்றத நம்ம தெரிந்து அது போல பயன்படுத்தினால் நமக்கு வந்து அந்த வெற்றிக்கான வெற்றிகள் கிடைக்குவது சிறிது சுலபமாக இருக்கும். இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. முன்னோர்கள் எல்லாம் வந்து அந்த வெற்றிக்கான வழிக்கு அதுக்கு ஏதாவது நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல, அதுக்கான ஏதாவது முயற்சி நம்ம எடுக்கணும். நம்ம உங்களுக்கு உலகத்துல எல்லாருக்குமே தெரியும், வெற்றிக்கான நேர்வழி வந்து கண்டிப்பா உழைப்பு தான். உழைப்பே இருந்தாலும் உழைப்பு நல்லா உழைச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பா வெற்றி அடைவார்கள் அப்படின்றது நேர்வழியாகவும் இருக்கு. அதுதான் வந்து நமக்கு நல்லதும் இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒன்று ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணணும்ல. அப்படி சப்போர்ட் பண்ணணும்னா நமக்கு இருக்கிற ஜாதகத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து எல்லாரும் ஒரே நட்சத்திரக்கார டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நட்சத்திரத்துல இருப்பாங்க. இருக்கிற 27 நட்சத்திரத்திற்கும் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வெற்றி நட்சத்திர குறியீடு வச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்களோட நட்சத்திர குறியீடை வந்து ஒரு வெற்றி அதை வந்து யூஸ் பண்ணாலோ, இல்லை அந்த அந்த நட்சத்திர குறியீடை நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வெற்றியை வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் கொடுக்குது ரொம்ப. ஸோ அது மாதிரி இருக்கிறத வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம அந்த காலத்துல இருந்து பயன்படுத்தி வந்தாங்க தான். அந்த காலத்துல மட்டும் இல்லை, அந்த கடவுள்களே வந்து நம்மளோட கடவுளே வந்து அதெல்லாம் வந்து பயன்படுத்தி வந்தாங்க. அதுக்கு சான்றா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு தெய்வமும் வந்து ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்துல வந்து ஜென்ம நட்சத்திரத்துல பிறந்திருப்பார்கள். அவங்க அந்த அந்த ஜென்ம நட்சத்திரத்துல பிறந்து அவங்க வந்து அதுக்கு அந்த ஜென்ம நட்சத்திரத்தை குறியீடை வந்து அந்த தெய்வமே வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி தான் அவங்க வெற்றி கண்டார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சான்றா வந்து எல்லா தெய்வத்தோட புகைப்படத்துலையும் இருக்கும். அந்த தெய்வம் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்றத நமக்கு சான்றா முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வந்து 27 ஜென்ம நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திர குறியீடுகள் இருக்கிறது. அந்த குறியீடுகளை இவங்க வந்து டெய்லி டெய்லி பார்த்தாலோ, இல்லை அவங்க செய்கிற தொழில் செய்கிற இடத்துல அந்த அந்த குறியீடை யூஸ் பண்ணாலோ, அப்புறம் அப்படி இல்லைன்னா அவங்க மொபைலில் அந்த அந்த குறியீடை வச்சுருந்தாலோ, இல்லை அவங்க வாங்குற வீட்டில் அந்த குறியீடை பதிச்சாலோ, தொழில் செய்கிற இடத்துல இந்த மாதிரி அந்த குறியீடை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைப்பது வந்து இலகுவாக இருக்கும். இலகுவாக இருக்கும்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அதுக்கு அதை எப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வந்து ராசியான குறியீடுன்னு வச்சிங்கன்னா அதுக்கு வந்து நம்ம குதிரை வந்து சொல்லலாம். அப்படி குதிரையை சொன்னோம்னா அந்த குதிரைன்றது அஸ்வினி ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஒரு வெற்றிக்கான குறியீடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து எப்படி வந்து நம்ம முன்னோர்கள் அதை சான்றா கொடுத்துருக்காங்கன்னா, அஸ்வினி சகோதரர்கள் பத்தி நமக்கு தெரியும். அஸ்வினி சகோதரர்கள் வந்து அவங்க எல்லாரோட நோயையும் தீர்த்தார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க நோயை தீர்த்தார்கள் மட்டும் சொல்லியிருந்தா மட்டும் போதும், ஆனா போதுமானது. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அந்த அஸ்வினி சகோதரர்கள் அவங்க யூஸ் பண்ண வண்டி இருக்கு இல்லையா, அதுல வந்து குதிரை பூட்டிய தேரை தான் வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. பெண் குதிரை பூட்டிய தேரை யூஸ் பண்ணாங்க. அதுலதான் வருவாங்க. வந்துதான் வந்து அந்த யாருக்கெல்லாம் நோயில அவதிப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து மருத்துவம் செய்து விட்டு போனார்கள் அப்படின்ற மாதிரி அந்த அஸ்வினி சகோதரர்கள் சொன்னாலே அவங்க தனியா நிக்கிற மாதிரியோ இது பண்ற மாதிரியோ காட்ட மாட்டாங்க. அவங்க அந்த அஸ்வினி சகோதரர்கள் சொல்லும் போதே அவங்க கூட வந்து குதிரை பூட்டிய தேர் ஒண்ணு இருக்கும், அதுலதான் அவங்க நிற்பாங்க. ஸோ அஸ்வினி நட்சத்திரம் உள்ளவர்கள் வந்து அவங்களோட அஸ்வினி ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க வந்து அவங்க வெற்றி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், அவங்க வந்து இந்த குதிரை உள்ள படம் இருக்கு இல்லையா, குதிரை இருக்கிற படமோ இல்லை குதிரை போட்ட சின்னமோ, அது மாதிரி குதிரையோட பொம்மையோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருவச்சிலையோ இதெல்லாம் வாங்கி என்ன பண்ணலாம், அவங்க வந்து வடகிழக்கு மூலையில அப்படி வைக்கலாம். இல்லை அவங்களோட தொழில் வைக்கிற தொழில் நடத்தும் இடத்துலையோ அவங்க வீட்லேயோ இந்த மாதிரி எங்க அவங்க ரொம்ப நேரம் யூஸ் பண்றாங்க, எது அந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க வந்து என்ன பண்ணலாம், அந்த குதிரை இருக்கிற அந்த சின்னத்தை வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணாங்கன்னா, இப்போ நிறைய பேர் மொபைல் கையிலேயே வச்சுட்டு சுத்துறாங்க. ஸோ மொபைலில் வந்து அவங்க என்ன பண்ணலாம், ப்ரொஃபைல்லையே வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்க்ரீன் டிஸ்பிளேல வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து போகிற எந்த வேலை செய்கிறாங்களோ அதில் வந்து அவங்களுக்கு வெற்றி கிடைப்பது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது மாதிரி தான் வந்து முன்னோர்கள்லாம் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க. நம்மளோட கடவுளே வந்து தெய்வங்களே வந்து அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து சிவன் தெரியும், ருத்ரன் வந்து எப்படி திருவாதிரை நட்சத்திரம் இல்லையா, ருத்ரன் திருவாதிரை நட்சத்திரம். அவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரு ருத்ரவாதிர ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து மண்டையோடு, அதாவது மனிதர்களோட தலைன்னு சொல்லுவாங்க, இல்லை மண்டைன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சிவன் பிரான் என்ன பண்ணுவாரு, சிவனுமே அந்த ருத்ரன் தானே, அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான். அவர் எதை யூஸ் பண்ணாரு, கையில வந்து மண்டை ஓட்டை வந்து வச்சிருப்பாரு அவர். ஸோ ஏன் மண்டை ஓட்டை வச்சிருக்காருன்னு அதுக்கு ஒரு கதை இருக்கு பின்னாடி. இருந்தாலும் அவர் அந்த மண்டை ஓட்டை, அவரோட படம் பார்த்தீங்கன்னா அதுல மண்டை ஓட்டை வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா மண்டை ஓடை அணிஞ்சிருக்கிற மாதிரி, ஏதாவது ஒரு அணிஞ்சிருக்கிற மாதிரி, இல்லை மண்டை ஓட்டு மேல கால் வச்சிருக்க ஏதாவது ஒண்ணு அப்படி இருக்கும். ஸோ அவர் அப்படி மண்டை ஓட்டை வந்து தன்னோட சிவன் இருக்கிற இடத்துல சிவன் படத்துல எல்லாம் வச்சிருக்க காரணம் என்னன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திர ஜென்ம நட்சத்திரத்திற்கு வந்து மண்டை ஓடு அப்படின்றது வந்து என்னவா இருக்கும், மண்டை ஓடு வந்து அவங்களோட நல்ல நட்சத்திர குறியீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அது மட்டும் இல்லை, மண்டை ஓடு மட்டும் இல்லை, இந்த வைரமும் வச்சுக்கலாம். அதே சமயத்துல வந்து இந்த மழை துளின்னு சொல்லுவாங்கல்ல, மழை துளியோ கண்ணீர் துளியோ, ஆமத்துல நீர்த்துளி இல்லை வைரம், இந்த இது இது ரெண்டுத்துல வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ எது வேணாலும் அவங்க வந்து என்ன பண்ணலாம், அவங்களோட நட்சத்திர குறியீடாக வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து செய்கிற ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அதுக்கு வந்து வெற்றி கிடைப்பது வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் மாதிரி இப்போ வந்து புராண காலத்துல வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திர குறியீடுகள், வெற்றிக்கான குறியீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும், கீதையின் நாயகனான கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவர் வந்து என்ன, அவரோட ஜென்ம நட்சத்திரம் என்னது, ரோகிணின்றது நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கான குறியீடு வந்து தேர், ரதம்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேர் வந்து ரதம் தேர் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அந்த நட்சத்திரத்தோட குறியீடு வந்து தேர். ஸோ அதை வந்து இவர் கிருஷ்ண பரமாத்மா எப்படி யூஸ் பண்ணாருன்றதை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த பாண்டவர்களுக்கு போர் இருக்கும்ல, அந்த போர் நேரத்துல என்ன பண்ணாருன்னா இவர் வந்து தேரோட்டியாவே மாறிட்டார். ஏன் தேரோட்டியா மாறினாருன்னா, அவருக்கு தேர் தான் வந்து அவரோட நட்சத்திரத்திற்கு வந்து வெற்றி குறியீடு. ஸோ அந்த தேரோட நம்ம போனோம்னா, அந்த தேரையே எடுத்துட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அவருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா வந்து தேரோட்டியா போகணுன்ற அவசியமே இல்லை. ஏன் அவர் போனாருன்னா, அவருக்கு அந்த அவங்களுக்கு பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தானே முன் வந்து அங்க போனாரு. போகும்போது எப்படி போனாரு, சும்மா போல, அவரோட நட்சத்திர குறியீடான தேரை எடுத்துக்கிட்டு அவர் தேரோட்டியாவே மாறி அவர்களுக்காக வந்து ஒத்துழைத்தார். அவர்களுக்கு வெற்றி கிடைக்கணுன்றதுக்கு வந்து அவரால் முடிஞ்சார், உதவியை செஞ்சார் இல்லையா? ஸோ அவர் தேரை எடுத்துட்டு போனார். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு குறியீடுகள் இருக்கிறது. அந்த நட்சத்திர குறியீடை அவங்க வந்து தன்னோட பணிபுரியும் இடத்துலையோ, இல்லை இது வந்து வீட்டிலோ, இல்லை அவரது உடையிலோ, இல்லது தன்னோட மொபைல்லையோ தொலைபேசியிலோ எது வேணாலுமே வந்து அவங்க அதை யூஸ் பண்ணாங்கன்னா நிச்சயமா ஏதாவது ஒரு வெற்றி அவங்க கிடைக்கணும் அப்படின்றது. சிலருக்குலாம் வந்து கிட்ட வரும், அதுக்கப்புறமா கிடைக்காது. சிலருக்கு வந்து பழம் நழுவி பாலில் விழும், அந்த அளவுக்கு ஈஸியாவே வெற்றி கிடைச்சிரும். அவங்க ரொம்ப இது பண்ணிருக்கவே மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு ஈஸியாக வெற்றி கிடைச்சிரும். மேபி அவங்களுக்கு அது காரணம் வந்து அவங்க அந்த வெற்றி குறியீடை பயன்படுத்துவதனாலதான் அப்படின்றதா கூட இருக்கலாம். ஸோ நம்ம அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது ஏன் படுத்தாம இருக்கணும், அதனால நம்ம அது மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திர குறியீடும் நம்மளோட கடவுளோட படத்துல கூட அதெல்லாம் இருக்கும். அதில் உதாரணத்துக்கு இன்னொன்று கூட சொல்றேன் பாருங்களேன். ராமபிரானோட நட்சத்திரம் வந்து புனர்பூசன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த புனர்பூச நட்சத்திரத்தோட குறியீடு வந்து வில் அம்புன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வில் அம்பை வந்து அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து விதி வந்து அவர் வந்து போரிடணும்னு இருக்கு. ராவணன் கிட்ட போரிடணும்னு இருக்கும். அப்போ போரிடும்போது அவர் எதுல வேணாலும் ராவணன் கதையிலையும் கதையில் எல்லாத்துலயுமே வல்லவன் தான். கதையை அடுத்து அந்த இது அது மாதிரி போர் புரிஞ்சிருக்கலாம். இல்லை வேற ஆயுதத்துலலாம் போர் புரிஞ்சிருக்கலாம். ஆனா ராமரோட புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து நட்சத்திர வெற்றிக்கான குறியீடு வந்து வில்லம்பு தான். அதனாலதான் அவர் என்ன பண்ணார், ராமர் வந்து எப்பவுமே வில்லம்போடு நிக்கிற மாதிரி தான் படம் இருக்கும். ஏன்னா அவர் அந்த வில்லம்போட தான் போய் அந்த அவர்கிட்ட ராவணன் கிட்ட போர் புரிந்து அதுல வந்து வெற்றி கண்டார் அப்படின்றத நமக்கு உலக மக்களுக்கெல்லாம் பறைசாற்றணுன்றதுக்காக ராமபிரானோட படத்துல வந்து அவர் வில்லம்போட இருக்கிறத வந்து காட்டுவாங்க, வச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கடவுளும் அந்த ஒரு ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. அந்தந்த நட்சத்திரத்தை குறியீடை வந்து அவங்க வந்து அதோட தான் வந்து அவங்க ஃபோட்டோஸும் இருக்கும், புகைப்படமும் இருக்கும். அதே மாதிரி அவங்க அதுல வந்து வெற்றி கண்டிருப்பாங்க. ஸோ அதனால நம்மளும் அந்த மாதிரி நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்தின் குறியீடுகளை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பா வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்த பதிவுல வந்து எந்தெந்த நட்சத்திரத்திற்கு என்னென்ன குறியீடு அப்படின்றத வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்றேன். நீங்க வந்து அந்த குறியீடுகளை வந்து பயன்படுத்தி உங்கள் வெற்றியை வந்து இலகுவாக்கி கொள்ளுங்கள், அதாவது ஈஸியாக்கிக்கோங்க அப்படின்றத. அப்படி ஈஸியாக்கிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா வந்து நமக்கு வெற்றி கிடைக்கிறது வந்து சுலபமா இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுடன் என்னோட வீடியோவையும் ஷார்ட்ஸையும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.